என்ற ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்.
ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தெட்டு மதிப்பீட்டில் இலவச பத்திரம் தற்பொழுது பட்டாக்கள் வழங்கப்படுகிறது. இலவச வீட்டுமனை பட்டா பெறும் பயனாளியின் பெயர் தங்கமணி. அடுத்து திருமதி குருவம்மாள். ஒவ்வொரு பயனாளிக்கும் ரூபாய் இருபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தெட்டு மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகின்றன. அடுத்து இலவச தையல் இயந்திரம் திருமதி தாமரை செல்வி வாங்க. ரூபாய் ஏழாயிரம் மதிப்பீட்டில் இவர்களுக்கான இலவச தையல் இயந்திரம் வழங்கப்படுகிறது. அடுத்து நாகலட்சுமி வாங்க, திருமதி நாகலட்சுமி. அடுத்து இலவச தேய்ப்பு பெட்டி ராஜேந்திரன். திரு முத்துசாமி. அடுத்து ஒன் தமிழ்நாடு தொழில் வணிகத்துறை மற்றும் மாவட்ட தொழில் மையம் எஸ் அவர்களுக்கு மின்னணு குடும்ப அட்டை வழங்கப்படுகிறது. அடுத்து ஓம் கோமதி வாங்க, கோமதி. அடுத்து மகளிர் திட்டத்துறையின் மூலம் சமுதாய முதலீட்டு நிதி உதவிக்கான ஆணை ஸ்ரீ செல்வ மாரியம்மன் மகளிர் சுய உதவிக்குழு. அடுத்து தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை கதிரவன். வேளாண்மை மற்றும் பொறியியல் துறை ராமபாண்டி. அடுத்து தூய்மை பணியாளருக்கான பாதுகாப்பு உபகரணங்கள் சக்திவேல். தொகுப்பு பொருட்கள் வழங்கப்படுகிறது. பயனாளியின் பெயர் சக்திவேல். அடுத்து வேளாண்டி. அடுத்து ரா-, ராமேஸ்வரம் நகராட்சியில் வழியக்கா பஞ்சவர்ணம் இவங்களுக்கு வந்து தூய்மை பணியாளருக்கான பாதுகாப்பு உபகரணங்கள். நகராட்சி கீழக்கரை நகராட்சி வாங்க. அடுத்து எம் முருகேசன், எம் மாரி.
நிவாரண பணிகள் எப்படி நடந்துச்சு தெரியும்.
அண்ணே மூஞ்சிக்கு வருது, நான் புடிச்சுக்கிறேன்.
முதலமைச்சர் நேர்ல பார்த்து ஆய்வு செஞ்சிருக்கார். நிவாரண பணிகள் உடனுக்குடன் நடைபெற்றது. அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் யாரும் பேசுறதை நாங்கள் ஏற்க தயாரா இல்லை. மக்களுடைய சேவை தான் எங்களுடைய சேவை. ஆகவே ரெண்டு மாவட்டம் தான், திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம். அது பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நல்ல முறையில செயலாற்றி கொண்டிருக்கார்கள். அரசியல் காழ்ப்புணர்ச்சி உள்ளவங்க ரெண்டு பேர்.
நம்ம நம்ம மாவட்டத்துல
நம்ம மாவட்டத்தில் ஒன்றும் பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. மழை தான் பேஞ்சதா ஒரு ரெண்டு மூணு இடத்துல பணிகள் நடந்து விட்டு இருக்கு. ராமேஸ்வரம் கொஞ்சம் அதிகமான மழை பெஞ்சுச்சு, அவ்வளவுதான். நாற்பத்தோரு சென்டிமீட்டர் பெஞ்சு, அவ்வளவுதான்.
திருமதி சசிகலா வந்து திருமதி சசிகலா வந்து நேற்று நேற்று வந்து அந்த இதை பார்க்க போறப்ப இந்த ஆட்சி இந்த அரசுக்கு வந்து ஆட்சி நடத்த தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
மக்கள் தான் தீர்ப்பளிப்பவர்கள், மக்கள் பார்க்க பார்த்துக் கொள்வார்கள். சசிகலா பேச்செல்லாம் எடுபடாது.